நம்ம வீட்டில் இன்றைக்கி பட்டர் முறுக்கு செய்ய போகிறோம். அடி தூள் அடி பொடியாக பண்ண போகிறோம். இது வந்து 18 ரூபா, ஃபஸ்ட்டு 10 ரூபான்னு இருந்தது. இது கொஞ்சம் அதோட பெருசு. ஏன்னா அரை கிலோவுக்கு இந்த குவான்டிட்டி சரியாக இருக்கும். இதில் ஒரு பிரச்சனை என்னென்னா, நமக்கு நிறைய வந்து பட்டரு சேர்ந்துன்னா முறுக்கு உடஞ்சி உடஞ்சி போகும். அதுக்கு அரை கிலோவுக்கு இது கரெக்டாக எடுத்திருக்கேன். ஓமம், பொரிகடலை, உப்பு, அவ்வளோதான். இப்போ ஓமத்தை நல்லா அப்படி கசக்கிட்டு போடுங்க, நல்லா குட் ஃப்ளேவர் வரும். இப்போ 2 ஸ்பூன் பொரிகடலை எடுத்துட்டு நல்லா பட்டு போல் அரைச்சிட்டு வந்துடலாம். பொரிகடலை பாருங்கள், இந்த மாதிரி நைஸாக அரைச்சிருக்கணும். பொரிகடலை எதுக்கு சேர்க்குறோன்னா நல்லா டேஸ்ட் வரும். பொரிகடலை போட்டு எது செஞ்சாலுமே நிறைய வேண்டாம், 2-3 ஸ்பூன் மட்டும் போதும். பின்ன அதுக்கப்புறம் நம்ம பட்ரு எதுக்கு போடுறோன்னா நல்லா முறுமுறுன்னு வரும், அதுக்காக தான் பட்ரு போட போகிறேன்னா. இந்த பட்ரு உருக்கெல்லாம் வேண்டாம், அப்படியே நம்ம சேர்த்துக்கலாம். பின்ன அதுக்கப்புறம் 1 ஸ்பூன் உப்பு, கொஞ்சம் உப்பு கச்சி இருக்கணும், அப்போ தான் பட்ரு முறுக்கு கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும். இது எல்லாத்தையும் நம்ம அப்படியே மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம பொரிகடலை, உப்பு, ஓமம், பட்ரு எல்லாமே நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கணும். எதுவுமே ஒன்றுக்கு ஒன்று சேராமல் இருந்துடக்கூடாது. பின்ன புளியும் போது டேஸ்ட்லெஸ் ஆயிரும். பின் அதுக்கப்புறம் நார்மல் டெம்பரேச்சர் தண்ணியை ஊற்றி ஊற்றி கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி ஊற்றி நம்ம பிணைஞ்சு எடுத்துக்கலாம். சப்பாத்தி மாவு பிசைந்துக்கு பதத்துக்கு. இப்போ பாருங்க, இப்போ இந்த அளவுக்கு பிசைஞ்சா பண்ணால் சாஃப்டாக நம்ம கை உள்ளே போகணும், அந்த அளவுக்கு பிசைஞ்சாச்சு. இதுக்கு அச்சு வந்து நான் ஸ்டார் தான் போட்டிருக்கேன். இந்த மாவை இப்போ சிலிண்டர் ஷேப்பில் எடுத்து இப்படி வச்சு அமுக்கிடலாம். ரொம்ப போட்டு அமுக்க வேண்டாம். இப்போ நம்ம எண்ணெய் நல்லா சூடாகிட்டு நம்ம குழலும் ரெடி. இப்போ நான் புழிஞ்சிட்டு பார்க்குறேன். ஒத்த கையில் இது ரெண்டு வச்சு செய்ய முடியாது. இப்போ புழிஞ்சு விட்டாது. சிலது வந்து இப்படி புளியும் போதே துண்டு துண்டாக போயிடும். இது வந்து இப்படி இப்படி புளியும் போதே இப்படி ஊற்றும் போதே ஒன்றுமே உடையில. இது ரொம்ப கருக விட்டுறக்கூடாது. கேஸ் ஸ்லோ பண்ணியே நம்ம வேக வச்சு எடுக்கணும். அப்போ தான் பட்டர் முறுக்கு நல்லா டேஸ்ட்டாக வரும். கரிஞ்சிட்டா நல்லா இருக்காது. இப்போ பாருங்கள், எவ்வளோ அழகாக வெளு வெளுன்னு நம்ம பட்டர் முறுக்கு ஒரு முறுக்கு பண்ணியாச்சு. டப்பாக்கள் அப்படியே வைக்கினாலும் வைக்கலாம், உடச்சி ஊற்றினாலும் வைக்கலாம். இப்படி போடும்போது சவுண்ட் வரும் பாருங்கள், இப்படி தான் சவுண்ட் வரும். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், நம்ம இவ்வளோ முறுக்கு பண்ணியாச்சு. இந்த பட்டர் முறுக்கு பண்ணுறதுக்கு நமக்கு 40 ரூபா மாவு, 18 ரூபா பட்ரு, வீட்டில் உள்ள எண்ணெய், வீட்டில் உள்ள உப்பு, வீட்டில் உள்ள ஓமம், அவ்வளோதான். இதே நம்ம கடையில் வாங்க போனால் 200 300 ரூபா வாங்கினா 2-3 நாளில் தீந்துடும். இப்படி நம்ம வாங்கி வச்சிட்டோன்னா நமக்கு ஹெல்த்தியான பொருள் சாப்பிட்ட மாதிரியும் இருக்கும், நல்ல எண்ணெயில் நம்ம செஞ்ச பலகாரம் சாப்பிட்ட மாதிரியும் இருக்கும், ஹெல்த்தும் கெட்டு போகாது. ஒரு வாரம் இல்லை 10 நாள் வச்சு நம்ம சாப்பிட்லாம்.
இப்போ நமக்கு இதில் கொஞ்சம் இருக்குது, இதில் கொஞ்சம் செஞ்சால் முடிஞ்சிடும். ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் இந்த மாதிரி அடிக்கடி பண்ணுவீங்களா, இல்லை தீபாவளியில் மட்டும் பண்ணுவீங்களா? எனக்கு எப்பப்போ டைம் கிடைக்கும் அப்பப்போ பண்ணிடுவோம். ஏன்னா கடையில் போய் வாங்கி பணத்தை வேஸ்ட் பண்ணுறதுக்கு வீட்டிலே பண்ண மாதிரி ஆச்சு, நம்ம வீட்டு வேலையும் பார்த்த மாதிரி இருக்குது. சும்மா உட்காந்தா நம்ம மைண்ட் வந்து எங்கெங்கேயோ என்னென்னமோ போகுது. அதனால நம்மளே பிஸி வச்சுக்கிட்டோன்னா நல்ல பொருள் சாப்பிட்ட மாதிரியும் ஆச்சு, நேரம் போன மாதிரியும் ஆச்சு, எனக்கு ஒரு வீடியோக்கு வ்ளாக் கிடச்ச மாதிரியும் ஆச்சு. இதனால தான் இப்படி நான் செஞ்சுட்டேன். உண்மையிலே ஃப்ரெண்ட்ஸ், பட்டர் முறுக்கு நான் நினச்சதை விட ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக வந்திருக்கு. நான் இதுதான் ஃபஸ்ட் டைம் நான் பட்டர் முறுக்கு பண்ணுறது. இங்கேருங்க, இப்படி உடையுதுங்க, இப்படி உடையுது. நீங்களும் ஒரு தடவை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். சரி ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ நான் இதோட முடிக்கிறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்களும் வீட்டில் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். எவ்வளோ முறுக்கு கிடச்சிருக்கு பாருங்கள். நம்ம குறைஞ்சதுக்கு 10லேருந்து 15 நாள் சாப்பிட்லாம். இன்னும் என்கிட்ட வந்து இவ்வளோ இதில் இவ்வளோ மாவு நரைச்சி வச்சிருக்கேன், இதில் மாவு நரைச்சி வச்சுருக்கேன். எனக்கு இப்போ என்ன ஒரு சின்ன ஒரு பிரச்சனைனா, நமக்கு தண்ணி வந்துட்டு, தண்ணி 1 மணி நேரம் தான் வரும். அதுக்குள்ளே இடையில நமக்கு வேலையெல்லாம் முடிக்கணும். அதனால இந்த வீடியோ இதோட முடிக்கிறேன். மீண்டும் நல்ல பதிவில் சந்திக்கிறேன். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் Bhavani lifestyle. Bye bye, love you. நீங்கள் நினைக்கலாம் அடிக்கடி அடிக்கடி லவ் you love you சொல்கிறாங்க. ஏன்னா நான் அந்த அளவு உங்களை லவ் பண்ணுறேன், அதுக்காக தான் love you love you love you சொல்கிறேன். சரிங்களா? நீங்கள் புரிஞ்சிக்க மாட்டேங்கிறீங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நிறைய கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு ரிப்ளை தரேன். Bye, love you, good night. இன்னும் நிறைய வேலை இருக்குது, சமையல் பண்ணணும் நிறைய நிறைய. இங்கே பாருங்கள், அரிசி ஊற வச்சுருக்கேன், அதுக்கு நமக்கு இன்னும் இட்லி கரைக்கணும். Tata, bye bye, love you.